இப்போ கூலி படத்துல பல தியேட்டர்கள் இந்த மாதிரி வித்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ஒரு தியேட்டர் மேல கூட அப்படி நடவடிக்கை எடுக்கவே இல்லை. என்ன காரணம்? சன் பிக்சர்ஸ் வந்து அவர்களுடைய உறவு நிறுவனம். இன்னும் சொல்லப்போனால் படம் ரிலீஸுக்கு முதல் நாள் முதலமைச்சரே படத்தை பார்த்து பாராட்டினாதான் செய்தி வருது. உதயநிதி ஸ்டாலின் அந்த படத்தை பார்த்துட்டு ட்வீட் போடுறாரு. அப்ப அரசே இந்த படத்துக்கு வந்து பின்னணியில இருக்கு அப்படிங்கும்போது எந்த அதிகாரி போய் நடவடிக்கை எடுப்பாங்க? இப்போ நாகார்ஜுனான்னு ஒருத்தர் நடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை வந்து இவங்க பயங்கரமா டெவலப் பண்ணிருக்காங்க. நீங்க நார்மலா அதை ஒரு கதாபாத்திரமா மட்டும் யோசிங்க அப்படின்னா இந்த படத்தில் நாகார்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவங்கிறது அவசியம் இல்லாதது. ஆனா அவங்க வந்து நாகார்ஜுனா நடிக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருக்காக நிறைய பில்டப்கள் காட்சிகள்லாம் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு கதை வந்து எக்ஸ்பாண்ட் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமீர் கான் நம்ம ஒருத்தரை கொண்டு வந்துட்டோம், அவர் பாலிவுட் சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கும்போது இப்ப அவருக்காக கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுக்க வேண்டிய கட்டம். ஸோ இதுதான் இந்த படங்களுடைய இந்த நிலைமைக்கு முக்கியமான கட்டம். திமுகவில் உள்ள ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்து ஒரு ஸ்டாண்டிங் எடுப்பாங்க, ஒரு அணுகுமுறை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பரந்தூர் விமான நிலைய ப்ராஜெக்ட்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும் போது அங்கே விமான நிலையம் அமைக்கக்கூடாது, அந்த மக்களை வந்து நீங்கள் காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 8 வழிச்சாலை ப்ராஜெக்ட்னு வச்சுங்க, விவசாயிகள் பாதிக்கக்கூடாது, 8 வழிச்சாலையை ரத்து பண்ணுங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதையே இவங்க செய்வாங்க. இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச போது பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து எம்ஜிஆர் மாதிரி இவர் வர முடியாது, எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி இவருக்கு கிடைக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருபடி மேலே போய் சினிமா செய்திகள்லாம் நான் படிக்கிறது இல்லைன்னா நக்கல் அடிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைய நிலவரம் அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 27% வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல தகவல்கள்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கூலியை பொறுத்த வரைக்கும் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஆல்மோஸ்ட் வந்துட்டு கேரளாலாம் உச்சத்தில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிகமாக வசூல் செஞ்சது லியோ அப்படிங்கிற மாதிரியான இப்படி ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? பட் கூலி வந்துட்டு அந்த கொடுத்த ரேட்டுக்கும் அதை தாண்டிய ஒரு வசூலை வந்துட்டு கலெக்ட் பண்ணுமா கேரளாவில்?
இல்லை, நிச்சயமாக கலெக்ட் பண்ண. கேரளாவில் பார்த்தீங்கன்னா 15 கோடிக்கு இந்த படத்தை எம்ஜிக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னுடைய எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா கிட்டத்தட்ட 8 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்பதிவுலேயே அவங்களுக்கு வந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அதை நான் இன்னும் ரீகன்ஃபார்ம் பண்ணல. பட் அதே நேரம் அப்படி ஒரு தகவல் வந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் எந்த தமிழ் படத்துக்கும் செய்யாத பப்ளிசிட்டியை கேரளாவில் வந்து இந்த படத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஓணம்க்கு ஒரு 5 படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ கூலி என்ன சூப்பராக இருந்தாலும் 2 வாரத்துக்கு மேலே அங்கே தியேட்டரில் இருக்காது. அப்போ அதுக்குள்ளார லாபத்தோட நம்ம வந்து நம்ம காசு முதலீட்டை எடுக்கணுங்கிறதுனால பெரிய அளவில் பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுன்னு நினைக்கிறேன். பட் அதே நேரம் இப்போ படம் குறித்து வருகிற இந்த நெகட்டிவ் டாக்கள் வேணால் அதை கொஞ்சம் அந்த வசூலை பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன இருந்தாலும் எனக்கு தெரிந்த அந்த விநியோகஸ்தருக்கு நிச்சயம் லாபத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அது லியோ அளவுக்கு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
இப்போ இந்த தியேட்டரில் டிக்கெட் வாங்கக்கூடிய ஒரு ஸ்கேம் சொல்லப்போனால் இந்த படத்துக்கு அது வந்து ஒரு உச்சமாக இருந்த மாதிரியான ஒரு செய்தி. இப்போ வந்துட்டு பெங்களூரோ இல்லை இந்த கர்நாடகா மாதிரி இடங்கள்ல வந்துட்டு டிக்கெட்டே 300 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அது ஆன்லைன்லேயே விற்கிறாங்க. ஓகே, ஒரு லீகலைஸ்டான ஒரு ஃபார்ம்ல இருக்குன்னு வைங்களேன். இங்கே அதே 180 170 தான் சொல்கிறாங்க சார். ஆனால் எந்த இடத்துலையுமே டிக்கெட் புக் பண்ண முடியல. ஒரு மாதிரியான ஒரு மல்டிபிளெக்சஸ்ல கூட ஒரு ஸ்கேம் நடந்த மாதிரியான ஒரு செய்திகள் வருது இல்லையா?
அதான் இங்கே இப்போ நடந்த ஸ்கேம் எப்படி அப்படின்னா, நீங்கள் வெறுமனே டிக்கெட் 500 1000 சொன்னால் ஐயோ அதிக விலைக்கு விற்கிறாங்கன்னு நம்ம வந்து கதறுவோம், கூக்குரல் போடுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, அதையே கொஞ்சம் சாதுரியமாக அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோக்கு, தண்ணி பாட்டிலு, பாப்கார்ன் இந்த மாதிரி சில ஐட்டங்களை வச்சு ஒரு காம்போவாக அதை மாற்றி 2000 1500 அப்படின்னு டிக்கெட் விற்கிறதெல்லாம் பார்த்தோம். பல தியேட்டரில் பார்த்தீங்கன்னா 600 700 அந்த ரேட்டுக்கெல்லாம் விற்கிறாங்க. பட் இது வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இது திரையரங்க உரிமையாளர்களை தன்னிச்சையாக இப்படி ஒரு விலையை நிர்ணயம் பண்ணலை. அதுதான் முக்கியமான விஷயம். எப்பயுமே இந்த மாதிரி அதிக விலைக்கு விற்கும் போது அந்த விநியோகஸ்தரும் தியேட்டருக்காரர்களும் சேர்ந்து தான் இப்படி ஒரு முடிவே எடுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல தியேட்டர்களில் இந்த மாதிரி விநியோகஸ்தர்களை அதிக விலைக்கு விற்க சொல்லி அதுக்கு உடன்படாத தியேட்டர்கள்லாம் இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு பதிவு பார்த்தேன், எங்கள் தியேட்டரில் காலை 9 மணி காட்சி கிடையாது, எங்கள் தியேட்டரில் முதல் காட்சியே 12:30 மணிக்கு தான் அப்படின்னு அவங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவிலேயே ஷேர் பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த 9 மணி காட்சி, அதாவது இந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு தான் இந்த அதிகமாக விற்க சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. அதுக்கு உடன்படாத தியேட்டர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் 9 மணி காட்சியை ஓட்டலப்பா, நேராக 12:30 மணி காட்சிக்கு வந்துடுறோம் அப்படின்னு அந்த காட்சியே வேணான்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பட் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல். அதை அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ கூலி படத்தில் பல தியேட்டர்கள் இந்த மாதிரி விற்றுருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ஒரு தியேட்டர் மேலே கூட அப்படி நடவடிக்கை எடுக்கவே இல்லை. என்ன காரணம்? சன் பிக்சர்ஸ் வந்து அவர்களுடைய உறவு நிறுவனம். இன்னும் சொல்லப்போனால் படம் ரிலீஸுக்கு முதல் நாள் முதலமைச்சரே படத்தை பார்த்து பாராட்டினாதான் செய்தி வருது. உதயநிதி ஸ்டாலின் அந்த படத்தை பார்த்துட்டு ட்வீட் போடுறாரு. அப்போ அரசே இந்த படத்துக்கு வந்து பின்னணியில இருக்கு அப்படிங்கும்போது எந்த அதிகாரி போய் நடவடிக்கை எடுப்பாங்க? பட் இது வந்து ஒரு தவறான செயல். இதுக்கு வந்து நிச்சயமா நீதிமன்றங்களாவது இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும்.
சார், ஆனால் இந்த மாதிரியான தவறுகள் பெரும்பாலும் வந்துட்டு இந்த சிங்கிள் தியேட்டர்ஸ்ல நடக்கும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த மாதிரி மல்டிபிளெக்சஸ்லேயே ரொம்ப லீகலைஸ்டா அழகா வந்துட்டு சொல்லப்போனால் சில இடங்கள்லாம் வந்துட்டு கவுண்டர்ல வாங்க முடியாம எதுவாக இருந்தாலும் வந்தா கூட வந்துட்டு ஒரு டோக்கன் நம்பர் மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாதான் அந்த டிக்கெட்டே எடுத்து கொடுக்குறாங்க மல்டிபிளெக்சஸ்ல. இது எப்படி சார் இது?
இல்லை, அதுதான் என்னன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி இதை வந்து ஒரு ஆன்லைன் போர்ட்டல்ல நீங்க இவ்வளவு ரூபான்னு போட்டு விற்க முடியாது. அது வந்து ஒரு ஆதாரமா மாறிடும். அப்ப அந்த மாதிரி நாம மாட்டிக்காம இருப்பதற்கு என்னென்ன வழியோ அதையெல்லாம் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்பேடு ரோஹிணியில 3000 ரூபா டிக்கெட் FDFS. சொல்ல போனால் ஒவ்வொரு பெரிய படங்கள் வரும்போதும் அங்கே வந்து இந்த மாதிரி அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் அந்த திரையரங்கம் மீது எந்த நடவடிக்கையுமே யாருமே எடுக்கவே இல்லை. இந்த மாதிரி பல ஊர்களில் பல தியேட்டர்களில் பண்ணுறாங்க. எனக்கு தோன்ற விஷயம் என்னன்னா, இந்த மக்கள் அதுக்கு வந்து ஒரு பாதி குற்றவாளின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் போய் மோதுறதுனால தானே அவங்க அப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. எதுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும், 4 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், 5 நாள் கழிச்சு பார்த்துக்கலாங்கிற அந்த மனநிலை வந்து மக்களுக்கே வரணும். அதாவது சில வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய படம் வருதா அதை நம்ம எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு மக்கள் நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி தெரியுமா, அந்த பெரிய படத்தை முதல் நாள் முதல் காட்சியே பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலை மக்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய டிமாண்டு கிரியேட் ஆகி இப்போ அவங்க வந்து இஷ்டத்துக்கு ஒரு வேலையை வைக்கிறாங்க. முதல்ல நம்ம சரி பண்ண வேண்டியது முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வருடங்கள்ல வந்துட்டு ஆன்டிசிபேட்டட் மூவிஸ்ன்னு சொல்லி வந்த எதுவுமே மக்களை ஈர்க்கல. தக் லைஃபா இருக்கட்டும், கூலியும் வந்துட்டு நல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு நிலை இருந்தா கூட வந்துட்டு ஒரு முழு விதமான ஒரு திருப்தி கிடைக்கவே இல்லை. இதையெல்லாம் தாண்டி இப்போ வந்துட்டு அடுத்து பராசக்தி, மதராசி இதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்ல சார். ஆனா இந்த படத்தின் மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் வந்துட்டு ஒரு மாதிரியான ஒரு கலவையான ஒரு மோட்லேயே தான் இருக்கு இல்லையா? ஏன் அந்த மாதிரியான ஒரு நிலை?
இல்லை, ஆக்சுவலி இதனுடைய அடிப்படையான சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த பேன் இண்டியா அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுனால இவங்க வந்து அப்படி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் முக்கியமான காரணம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கூலி படத்துலேயே இப்போ நாகார்ஜுனான்னு ஒருத்தர் நடித்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை வந்து இவங்க பயங்கரமாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நார்மலாக அதை ஒரு கதாபாத்திரமாக மட்டும் யோசிங்க அப்படின்னா இந்த படத்தில் நாகார்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவங்கிறது அவசியம் இல்லாதது. ஆனால் அவங்க வந்து நாகார்ஜுனா நடிக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருக்காக நிறைய பில்டப்கள் காட்சிகள்லாம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கதை வந்து எக்ஸ்பாண்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமீர் கான்னு நம்ம ஒருத்தரை கொண்டு வந்துட்டோம், அவர் பாலிவுட் சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கும்போது இப்போ அவருக்காக கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுக்க வேண்டிய கட்டம். ஸோ இதுதான் இந்த படங்களுடைய இந்த நிலைமைக்கு முக்கியமான காரணம். நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கதையை கதையாக யோசிக்கணும். இவன் அந்த காலமெல்லாம் போய் இன்னைக்கு ஒரு பேன் இண்டியா பிஸ்னஸ்னு வந்ததுனால இவங்க வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி பல பெரிய படங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது இப்போ தொடர்கதை ஆயிட்டு இருக்கு. பட் இனிமேலாவது இவங்க இதையெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி அவங்களுடைய ரூட்டை மாற்றலை அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய சிக்கல் தான்.
இப்போ அடுத்து மதராசியை நோக்கி வந்துட்டு இப்போ செப்டம்பர் மாதம் இந்த படம் வருதுன்னு சொல்றோம். ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தா கூட எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு முருகதாஸ் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சின்ன சரிவா இருக்கட்டும், இல்லை சிக்கந்தர்ல நடந்த சில சங்கடமான விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்துட்டு கொஞ்சம் டம்ப் பண்ற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு. ஆனா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் படம் எப்படி சார்?
இல்லை, மதராசி பொறுத்த வரைக்கும் அது முருகதாசும் சிவகார்த்திகேயனும் இணைந்த படம். விஜய்க்கு ஒரு துப்பாக்கி மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. பட் அந்த படத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஹைப்பு உருவாகலை, அது வந்து உண்மைதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ முருகதாஸ் இயக்கிய அந்த சிக்கந்தர் படம் வந்து சரியாக போகலை, ரஜினியை வைத்து இவர் இயக்கிய தர்பார் படமும் சரியாக போகலை. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இன்னைக்கு மதராசி படத்துக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய அட்டென்ஷன் கிரியேட் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்து நீங்கள் போய் அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைஞ்சா கூட இன்னைக்கு கூலிக்கு நடந்தது மதராசிக்கு நடக்கும். அதே இது அந்த படத்து மேலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு அது சூப்பராக இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ். பிஃபோர் ரிலீஸ் அந்த படத்துக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாவிட்டாலும் ஆஃப்டர் ரிலீஸ் அந்த படம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னா அது அப்படியே ப்ளஸ்ஸாக மாறிடும். அதனால் முருகதாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா நினச்சி வந்து அந்த படத்தை கொடுத்தாரு அப்படின்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி பராசக்தி இப்போ இடி ரைடு அது இதுன்னு என்னென்னமோ வந்து இப்போ கடைசியில் வந்துட்டு இடிக்கே வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு 30,000 40,000 நீங்கள் கட்டணுங்கிற ரேஞ்சுக்கு திசை மாறிடுச்சு. பட் பராசக்தியினுடைய நிலை என்னவா இருக்கு? ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
பராசக்தி ஷூட்டிங் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த சில நாட்களாக அந்த பாடல் காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு மாதம் ஷூட்டிங் பாக்கி அப்படிங்கிற தகவல்கள்லாம் இருக்குது. பட் இந்த பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படங்களுக்கு நேர்ந்ததெல்லாம் அதுக்கு நடக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா அது வந்து ஒரு உண்மை சம்பவங்களின் தொகுப்பு அது. அது இல்லாமல் ஒரு பீரியட் படம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். வேற ஒரு காலகட்டத்தில் நடக்கிற கதை, இப்போ நம்மளே அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம், அன்னைக்கு என்னவெல்லாம் நடந்தது, இன்றைக்கும் நாம் இந்தியை எதிர்க்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம இந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்குல்ல. ஆனால் இந்த தலைமுறை பல பேருக்கு அது தெரியாது. அதை வந்து இந்த படம் உங்களுக்கு சொல்லும். அப்போ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருப்பதால் அந்த படம் நிச்சயமா மக்களுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான படமா இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயனை இவங்க ஒரு மாதிரி பார்த்துருப்பாங்க, அந்த படத்துல ஒரு வேறொரு தோற்றத்தில் இருப்பார். அப்புறம் அதர்வாவை இவங்க வேற மாதிரி பார்த்துருப்பாங்க, அவர் அதுல வேற கெட்டப்ல இருப்பார். அப்புறம் இவர்கள் ஹீரோவாக ரசித்த ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார வில்லனா இருப்பார். இந்த மாதிரி அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சர்ப்ரைஸான எலிமெண்ட்லாம் நிறைய இருக்கும். அதனால அந்த படத்துக்கு இந்த ஆபத்து இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஆனால் இப்போ நடந்த சிக்கல்கள்ல இந்த படம் முடங்கியே போயிடும், வெளியிலேயே வராது அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியா சத்தமே இல்லாம இதுல இருந்து மீண்டு வர மாதிரி தெரியுது சார். ஆளுங்கட்சிங்கிறதுனாலயா இல்ல?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை யாருடைய கையில இருக்கு அப்படின்னா ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக அமலாக்கத்துறை இதுபோல் நடவடிக்கை எடுத்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா மிக குறைவான பேர் மீது தான் அவங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மற்றது எல்லாமே பழிவாங்கும் நோக்கத்தில் அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டதுங்கிறது ஒரு உச்சநீதிமன்ற வழக்கிலேயே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஸோ அப்படித்தான் இந்த டான் பிக்சர்ஸ் மேலேயே இவங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்களுடைய ஆஃபீஸ் வீட்டில எல்லாம் சீல் வச்சாங்க. இவங்க அதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இன்னைக்கு அவங்க வந்து நிவாரணத்தை பெற்றிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவர் மீது தவறு இருந்தால் இப்ப அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு அவங்க அஞ்சி நடுங்கி ஓடி இருக்கணும், இல்லைன்னா சரண்டர் ஆயிருக்கணும். ஆனா எதிர்த்து நின்று வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இப்ப அவர்கள் மீது தவறு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அதுக்கடுத்து இன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்த அந்த வெற்றி என்பது நம்ம மேல எந்த தப்பும் இல்லை, ஏன் இவங்க நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிற அந்த தார்மீக கோபம் தானே தவிர இவங்க வந்து திமுக மேலிடத்துக்கு வந்து ஒரு நெருக்கமானவர் அதனால இவங்களுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சொல்லப்போனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இவங்க திமுக மேலிடத்தின் குடும்பம் சார்ந்தவர் அப்படிங்கிறது காரணம். ஆனா இவர்கள் இன்னைக்கு இவர்கள் பக்கம் நியாயம் கிடைத்ததற்கு அது கண்டிப்பா காரணம் கிடையாது. அவங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம்.
ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு மாசமாவே வந்துட்டு சார் டிஎம்கே மேல வந்துட்டு ஒரு அலிகேஷன்ஸ் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன வச்சா கூட ரொம்ப சீரியஸா மக்களை வைக்கிறாங்க. அது இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நடந்த இந்த சம்பவமா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு டிஎம்கேவை டார்கெட் பண்ற மாதிரியும் தெரியுது. கூட அவங்களும் சில இடங்கள்ல வந்துட்டு சரியா முடிவெடுக்காத மாதிரியும் இருக்கு. ஏன் இவ்வளோ செட்பேக் ஆகுது?
இல்ல, பொதுவாகவே திமுகவில் உள்ள ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ஒரு அணுகுமுறை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பரந்தூர் விமான நிலைய ப்ராஜெக்ட்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கே விமான நிலையம் அமைக்கக்கூடாது, அந்த மக்களை வந்து நீங்கள் காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 8 வழிச்சாலை ப்ராஜெக்ட்னு வச்சுங்க, விவசாயிகள் பாதிக்கக்கூடாது, 8 வழிச்சாலையை ரத்து பண்ணுங்கம்பாங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதையே இவங்க செய்வாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைத்தே தீர்வோம் அப்படின்னு இவங்களே போய் அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துவாங்க. 8 வழிச்சாலை பார்த்தீங்கன்னா சைலண்டாக வந்து இவங்களே அந்த விவசாய நிலங்களையெல்லாம் அழிச்சு வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து எல்லா காலத்திலும் திமுக வந்து இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருக்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இதை ஏதோ ஒரு காரணத்தினால் ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் அப்படி கண்டும் காணாம அப்படி போயிட்டு இருந்தாங்க. இப்ப தேர்தல் வரும்போது இவர்கள் செய்கிற சிறு தவறை கூட ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் அதை பூதாகரப்படுத்துறாங்க. அதனாலதான் இப்ப சமீப காலமாக இவங்க ஏதோ நிறைய தப்பு பண்ணி மாட்டிக்கிட்ட மாதிரி நமக்கு தோணுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப எலெக்ஷன் வருது, இவங்க என்ன பண்ணாலும் அதை நம்ம பெருசாக்கணும், அப்ப மக்கள்கிட்ட இவங்களை அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு முக்கிய நோக்கமாயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை நீங்க எடுத்துங்க, தமிழ்நாட்டை சென்னையில பல மண்டலங்கள் தனியாரிடம் கொடுக்கப்பட்டாச்சு. இது இந்த குப்பை அள்ளுகிற கான்ட்ராக்ட். குறிப்பிட்ட சில மண்டலங்கள் மட்டும்தான் இன்னமும் மாநகராட்சியை சேர்ந்த ஊழியர்களே இந்த துப்புரவு பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மண்டலத்தை இவங்க தனியாருக்கு கொடுக்குறாங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த மண்டலத்துக்கும் ஏற்படாத ஒரு எதிர்வினை வந்து இந்த நேரத்துல மட்டும் ஏன் ஏற்படணும் அப்படின்னா, இவர்கள் போராடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற எதிர்கட்சிகள் அதை தூண்டி விட்டதும் அது இவ்வளவு பெரிய விஷயமா மாறினதுக்கு முக்கியமான காரணம். அதுக்கு ஏன் இதை மட்டும் தூண்டி விட்டாங்க அப்படின்னா, இப்ப தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்தில் திமுகவுக்கு வந்து ஒரு சங்கடத்தை கொடுக்கணும், மக்கள் மத்தியில வந்து அவங்கள ஒரு நெகட்டிவா வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து பெரிய அளவில் தூண்டி விடணுங்கிற அந்த மோட்டிவும் காரணம்.
சார். ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு நிறைய பேர் பாக்குறது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சரிவு விஜய்க்கு பிளஸ்ஸா மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் 2026 அவரால் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஆனா இது ஒரு சாதகமா அமையுமா?
நிச்சயமாக திமுகவுடைய தவறுகள் வந்து விஜய்க்கு வந்து சாதகமாக அமையுங்கிறது ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம் தான். என்ன காரணம்னா, இப்ப திமுகவுக்கு மாற்றாக யார் இருந்தா அப்படின்னா அதிமுக தான் இருந்தது. எப்ப ஏன் இருந்தது அப்படின்னு நான் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றேன் அப்படின்னா, பாஜக அந்த கட்சியினுடைய கூட்டணிக்குள் வருவதற்கு முன்பு வரை இங்க அரசியல்ங்கிறது பார்த்தீங்கன்னா திமுக விசஸ் அதிமுகவாகத்தான் இருந்தது. அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. ஆனா பாஜக அந்த கூட்டணிக்குள்ள போன உடனே அந்த இடத்த வந்து அதிமுக வந்து இழந்துடுச்சு, அந்த இடத்துக்கு தவெக வந்துருச்சு. அப்ப திமுக செய்கிற தவறுகள், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள், அவர்களுடைய அதிருப்தி வாக்குகள் அதிமுகவுக்கு போவதற்கு பதிலாக இப்ப தவெகவுக்கு போக போகுது. இதுதான் நடக்க போகுது.
சரி, இப்படி போறதனுடைய விளைவா ஒரு 15-20 சீட்டு இல்லை 30-40 இப்படின்ற மாதிரி ஏதாவது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, அந்த முடிவு வந்து நம்ம ஆரூடம் சொல்ல முடியாது. பட் ஆனா மற்றவர்கள் கணிப்பது போல், அதாவது தவெகவை குறைத்து மதிப்பிடுவது போல் தேர்தல் முடிவுகள் இருக்காது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச போது பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து எம்ஜிஆர் மாதிரி இவர் வர முடியாது, எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி இவருக்கு கிடைக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருபடி மேலே போய் சினிமா செய்திகள்லாம் நான் படிக்கிறது இல்லைன்னா நக்கல் அடிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைய நிலவரம் அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 27% வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல தகவல்கள்லாம், உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறையே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து இவர்களுக்கு இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவெக வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து வருவதால் இந்த தேர்தல் முடிவுகளில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அவர்களால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், நேரத்துக்கு தகவல்.
ரொம்ப நன்றி.